Hi friends, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம் கனவா கிரேவி வைக்க போகிறோம். கனவா கிரேவிக்கும் ரசத்துக்கும் தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புளி எடுத்திருக்கேன், கருத்த புளி, ஒரு தக்காளி பழம் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். சீரகம் மிளகு எல்லாம் நுணுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை பட்டவத்தை கிள்ளி வச்சுருக்கிறேன் ரசத்துக்கு. வாங்க ஃபஸ்ட்டு ரசம் வச்சுக்கரலாம். சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிறலாம். எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். எப்பயுமே நான் கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் எடுத்துக்கிறேன், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிறலாம்.
அதனால தான் நாங்கெல்லாம் டமுக்கு டமுக்கிட்டு இருக்கோம்.
சட்டி காஞ்சிருச்சு, கடுகை போட்டுக்கரலாம். கடுகு நல்லா சடப்படான்னு பொரிஞ்சு வரவும் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். லைட்டாக ரெண்டு கிண்டு கிண்டிக்கிறலாம். நுணுக்கி வச்ச ரச பொடியை போட்டுக்கரலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ரசத்தை நல்லா மசாலையாக கிண்டி விட்டுக்கரலாம். இப்படி நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, மல்லி, மஞ்சத்தூள், வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா நுணுக்கி இருக்கிறேன். இப்போ நல்லா பச்சை வாசம் போட்டுருச்சு. கரைச்சி வச்ச புளியும் ஒரு தக்காளி பழம் ஊற்றிருக்கிறோம்.
எங்கள் வீட்டில் ஆளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, ரசமும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. முறை கட்டினோன்னே இறக்கி வைக்கணும். ரசத்தை மெயின் கொதிக்க வைக்கக்கூடாது நண்பர்களே, வியூவர்ஸ்களே, ரசத்தை கொதிக்க வைக்கக்கூடாது, கவனம் முக்கியம். நல்லா முறை கட்டி வந்தோடனே அடுப்பை அமர்த்திக்கிறலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கிறோம், முறை கட்டி வர.
5 minutes later.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கனவா கிரேவிக்கு தேவையான பொருட்கள். நான் 2 பெரிய தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன், 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கனவா கிரேவிக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் புதினா, சிறிதளவு மல்லித்தூள், மல்லி இலை. தேவையான கனவா 1 கிலோ, 2 கிலோ வாங்கினோம், க்ளீன் பண்ணோன்னா 1 கிலோ கனவா. இப்போ கனவாவை ஒரு 4 விசில் 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கிடுவோம். முறை கட்டிருச்சான்னு பார்ப்போம், ரசம் ரெடி ஆயிடுச்சான்னு பாருங்கள். ரசம் கொதிக்கக்கூடாது, நல்லா முறை கட்டி வந்துருச்சு. முறை கட்டி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம்தான் உப்பு போடணும். உப்பு வந்து கல் உப்பு போடுங்க, ரசம் நல்லா டேஸ்ட்டாக கடுக்காமல் இருக்கும், கடுத்து கிடக்காது. தேவையான அளவு கல் உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. கிண்டக்கூடாது, நம்ம யூஸ் பண்ணையில் மட்டும் கிண்டணும். அப்போ தான் கடுத்து கிடக்காது ரசம். ரசம் வந்து ரசம் வேலை முடிஞ்சு. அது எப்படி ஊறுது? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். ஆல்ரெடி கனவா கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் லைட்டாக மட்டும் தண்ணி விட்டுக்கிறோம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி.
மூடி வச்சுக்குவோம். ஒரு 3 விசில் 4 விசில் வர்ற வரைக்கும் மூடி வச்சுக்குவோம்.
1 minute later.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுருங்க, அப்போ நல்லாயிருக்கும். வீட்டு மசாலா தான். கனவா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு கரண்டி வீட்டு மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாமே சேர்த்துருப்போம். அந்த கனவா தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதோடய வேக வச்சுருங்க. மசாலா போட்டுருங்க, தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நான் அந்த கனவா கிரேவி வேக வச்ச தண்ணியிலேயே மசாலையை போட்டு கலக்கிறோம். ஒரு 2 சில்லு தேங்காய் ஊற்றிடுங்க அந்த மசாலையிலேயே. கனவா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே வச்சுருங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கணவாயில் தண்ணி விடலை, ஏன்னா கனவா வந்து தண்ணி விடும். அதனால வெறும் கனவா மட்டும்தான் வேக வச்சுருக்கோம். பாருங்கள், வெறும் கனவா மட்டும் வேக வச்சதுலேயே இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. வதங்கினோடனே நான் 2 தக்காளி பழம் எடுத்துருக்குறேன். நல்லா பெரிய சைஸு 2 தக்காளி பழம். அதை நல்லா கிண்டி வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கிறோம். அப்பதான் தக்காளி நல்லா வெந்து வரும். வச்சு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலையை, கனவா மசாலையை தூக்கி ஊற்றிக்கிடலாம். எங்கள் வீட்டில் கனவா கிரேவி இப்படி தான் செய்வோம். கடை மசாலா யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டில் அரைச்ச மசாலா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். வெந்தோடனே இறக்கி வச்சுக்கலாம். முடிஞ்சு.